Yazh isaiyalின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் யோகாவின் நன்மைகள் பற்றி தான் காணவிருக்கின்றோம். சர்வதேச யோகா தினம் பற்றியும் காண்போம். யோகா மனித குலத்தின் மிகப்பெரிய செல்வம். மன அழுத்தம் மற்றும் பதற்றமில்லாத வாழ்க்கையை வாழ யோகா நமக்கு உதவி புரிகின்றது. ஆம், தினமும் யோகாசனம் செய்வதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய இதயம் சம்பந்தமான நோய்களை தடுக்க முடியும். யோகா செய்பவர்களுக்கு இரத்த ஓட்டம் சீராகி இதயம் பலம் பெறுகிறது. மேலும் நல்ல சீரான சுவாசம் கிடைப்பதோடு இதயம் சரியாக இயங்கி உடல் நலத்தை மேம்படுத்துகிறது. உடலின் பல பகுதிகளில் இருக்கும் கொழுப்புகள், ஊளை சதை எனப்படும் தேவையற்ற சதைகள் கரைந்து உடல் அழகான வடிவம் பெறுகிறது. தினமும் காலையில் யோகாசனங்கள் செய்வதால் நம்முடைய சிந்திக்கும் ஆற்றல் மேம்படுகிறது. மேலும் நம்முடைய மனம் பதற்றங்கள் நீங்கி அமைதியடைகின்றது. அதிகப்படியான வேலைப்பளு மற்றும் இன்ன பிற காரணங்களால் பலரும் மன அமைதியை இழந்து சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே தினமும் யோகா செய்வதால் நம்முடைய மன அழுத்தம் மற்றும் மனம் சம்பந்தமான அத்தனை குறைபாடுகளும் நீங்குகிறது. யோகா செய்யும் போது நாம் உடலை வளைத்து நெளித்து செயல்படுவதால் உடலுக்கு அதிகப்படியான இயக்கம் கொடுக்கின்றோம். இதனால் நம்முடைய இரத்த ஓட்டம் சீரடைகிறது. நோய் நொடியின்றி வாழ ஆரோக்கியமான உணவு முறைகளை பின்பற்றுவதோடு தினந்தோறும் யோகாசனங்கள் செய்து வருவதால் உடலும் மனதும் நல்ல ஆரோக்கியம் பெறும். இன்றைய காலகட்டத்தில் கடைகளில் விற்கும் பொருட்களை அதிகமாக சாப்பிடுவதாலும் கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்களை சாப்பிடுவதாலும் பலருக்கும் வயிற்றில் தொந்தி என்கின்ற தொப்பை ஏற்படுகின்றது. யோகாசனங்களில் நவுகாசனா, உசட்ராசனா போன்ற யோகாசனங்களை செய்வதன் மூலம் சுலபத்தில் தொந்தியை குறைக்க முடியும். யோகா என்பது இந்தியாவில் தோன்றிய ஓர் பண்டைய உடல், மன மற்றும் ஆன்மீக பயிற்சியாகும். யோகா என்ற சொல் சமஸ்கிருதத்தில் இருந்து பெறப்பட்டது. இன்று உலகம் முழுவதும் பல்வேறு வடிவங்களில் நடைமுறையில் உள்ளது இந்த யோகா. மற்றும் அதன் உலகளாவிய வேண்டுகோளை அங்கீகரித்து பதினொன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினாலு அன்று ஐக்கிய நாடுகள் சபை அறுபத்தி ஒன்பது பை நூற்றி முப்பத்தி ஒன்று தீர்மானத்தின் மூலம் ஜூன் இருபத்தி ஒன்னை சர்வதேச யோகா தினமாக அறிவித்தது. யோகா பயிற்சியில் பல நன்மைகள் குறித்து உலகளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை சர்வதேச யோகா தினம் நோக்கமாக கொண்டுள்ளது. சர்வதேச யோகா தினத்தை நிறுவுவதற்கான வரைவு தீர்மானம் இந்தியாவால் முன்மொழியப்பட்டது மற்றும் நூற்றி எழுபத்தி ஐந்து உறுப்பு நாடுகளால் இது அங்கீகரிக்கப்பட்டது. பொது சபையின் அறுபத்தி ஒன்பதாவது அமர்வின் தொடக்கத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி தனது உரையில் இந்த திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்தினார்.
யோகா பயிற்சியின் பல நன்மைகள் குறித்து உலகளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை சர்வதேச யோகா தினம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஆண்டு பத்தாவது சர்வதேச யோகா தினத்தை சுய மற்றும் சமூகத்திற்கான யோகா என்ற கருப்பொருளுடன் குறிக்கின்றது. யோகா ஒரு மாற்றும் பயிற்சி. மனம் மற்றும் உடலின் இணக்கம், சிந்தனை மற்றும் செயலுக்கு இடையே உள்ள சமநிலை மற்றும் கட்டுப்பாடு மற்றும் நிறைவேற்றத்தின் ஒற்றுமை ஆகியவற்றையும் குறிக்கிறது. இது உடல், மனம், ஆவி மற்றும் ஆன்மாவை ஒருங்கிணைக்கிறது. ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்கான முழுமையான அணுகுமுறையை வழங்குகிறது. இது நமது பரபரப்பான வாழ்க்கைக்கு அமைதியை கொண்டு வருகிறது. நாமும் நமது வாழ்வில் யோகாவை மேற்கொண்டு வாழ்வை இனிமையாக மாற்றிக்கொள்வோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.